இப்சோஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு கடந்த மே மாசம் போல ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்புல இந்திய அரசு மீது இந்திய மக்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது 62% இருந்து 65% அதிகரிச்சிருக்கு. உலகளவுல இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டப்ப நம்பிக்கை குறியீட்டுல சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இந்த நாடுகள்லாம் முதல் 3 இடத்துலையும் நம்ம நாடு 4வது இடத்தையும் பெற்றிருக்கு. இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் 65% பேர் நம்ம நாடு சரியான திசையில தான் பயணிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறதாவும் அந்த கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. உலக அளவுல குறிப்பா எடுத்துட்டோம்னா வளர்ந்த நாடுகள்ல அந்த நாட்டு மக்கள் கிட்ட அவங்க நாட்டின் மீதான அவநம்பிக்கை அப்படிங்கிறது நிலவுது. இதுல பிரான்ஸ், சவுத் கொரியா, பெரு இந்த நாடுகள்லாம் ரொம்ப மோசமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. உலகத்தோட தெற்கு நாடுகள் வந்துட்டு அந்த நாட்டு மக்கள் கிட்ட அதிக அளவுல நம்பிக்கை பெற்ற நாடுகளா இருக்கிறாங்க. உதாரணமா சொல்லணும்னா சிங்கப்பூர் 77%, மலேசியா 69%, இந்தோனேஷியா 67%, இந்தியா 65%, அர்ஜென்டினா 56%, தாய்லாந்து 45%, மெக்சிகோ 45% இப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடுகள்லாம் முதல் 7 இடங்களை மக்களோட நம்பிக்கை பெற்ற நாடுகளா இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியா வளர்ந்த நாடுகள்ல கருத்து கணிப்பு நடத்தப்பட்டப்போ அந்த நாட்டு மக்கள்ல ஒரு 19% மக்கள் மட்டும்தான் அவங்களோட நாடு ஒரு சரியான திசையில போறதா நம்புறாங்க. மத்த மக்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல அதிருப்திகளை தான் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உள்நாட்டு அளவுலையும் சரி உலக அளவுலையும் சரி நம்ம நாட்டின் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது அபரிமிதமா அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் இந்த கருத்து கணிப்பு ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்கு.